சமூக சேவகர் எஸ் பாரதி மோகன் அறக்கட்டளைன்னு சொல்லிட்டு நாங்கள் வந்துட்டு தினந்தோறும் ஆதரவற்றவங்க, மனநலம் பாதிக்கப்பட்டவங்களுக்கெல்லாம் நம்ம வீட்டிலேயே உணவு சமைச்சு அவங்க இருக்கிற இடத்துக்கே கொண்டு போய் கொடுத்து நம்ம பசியை போக்கிட்டு வரோம். மனிதர்களுக்கு மட்டுமே உணவுன்றது இல்லை, ஏன்னா எல்லா உயிரினங்களுக்கும் நம்ம வந்து உணவு வழங்கணும் அப்படின்னு சொல்லிட்டு தான் நம்ம வந்து இப்போ ஒரு முயற்சி எடுத்திருக்கோம். என்னென்னு பார்த்தீங்கன்னா, பறவைகளுக்கு நம்ம நீர் உணவுகள் நம்ம வந்து இன்றைக்கி வந்து ஒரு கூண்டு ஒன்று அமைத்து அமைத்து அதில் வந்து எல்லாத்தையும் வந்து அந்த உணவுகள் நீர்லாம் ஒரே இதுலேயே நம்ம வந்து வச்சு அது மூலமாக நம்ம வந்து அதை கொண்டு போய் ஒவ்வொரு மரத்துலேயும் வந்து செயல்படுத்தி அந்த உயிரினங்களுக்கு வந்து நம்ம வந்து இந்த உணவு வழங்குகிறோம். இப்போ வந்து இந்த கோடை காலம் வந்து அதிக வெயில் வெப்பநிலைகள் இருக்குது. இங்கே வந்துட்டு வந்து பார்த்திங்கன்னா அந்த பறவைகள்லாம் வந்துட்டு அந்த வெயில் தாக்கத்தால் அதிகமாக இறந்து போகிற சூழ்நிலைகள் இங்கே இருக்குது. இப்போ இந்த டெல்டா மாவட்டம் முழுவதும் பார்த்திங்கன்னா இப்போ வறண்ட பூமியாக இருக்குது. அதனாலேயே வந்து இந்த பறவைகளுக்கு இந்த நீர் உணவுகள் வழங்கக்கூடிய இந்த முயற்சிகளை நம்ம எடுத்திருக்கோம். இது தொடர்ச்சியாக எல்லாருமே செய்யணுங்கிறதுக்காக தான் அந்த விழிப்புணர்வுகளை நம்ம செஞ்சுட்டு வரோம். சமூக சேவகர் பாரதி மோகன் அறக்கட்டளை தொடர்ந்து எல்லா உயிரினங்களுக்காகவும் உணவு வழங்குறதுக்கான முயற்சிகளை ஏன் எடுக்கிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மனிதன் வந்து தினந்தோறும் உணவு, நீர், உடை இதெல்லாம் உடுத்தலைன்னா அவன் மனிதனே இல்லை. அதை தாண்டி பறவைகள் வந்து இயற்கையான உணவுகளை அது சாப்பிட்டா மட்டும்தான் உயிர் வாழ முடியும். நீர், அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா அது வயல்வெளியிலலாம் போயிட்டு அது இயற்கையான அந்த உணவுகளை சாப்பிட்டா மட்டும்தான் அது அது இப்போ வந்து ரொம்ப இந்த கோடை காலத்தில் ரொம்ப கடுமையாக இருக்குது. அந்த அந்த பறவைகள்லாம் இறந்து போகிற சூழ்நிலை இருக்கிறதுனால தான் இந்த முயற்சிகளை எடுத்திருக்கோம். தொடர்ந்து வந்து இப்போ வந்து இது கிட்டத்தட்ட ஒரு இருபது டின்னு நாங்கள் வந்து அமைச்சு அதில் வந்து உணவுகள் வச்சு நீர் வச்சு அது வந்து நம்ம வந்து எல்லா இடத்துலையும் மாட்டிட்டு வரோம். இப்போ தொடர்ந்து ஒரு நூற்றுக்கும் மேற்பட்ட இடத்துல நம்ம வந்து வச்சு மாவட்டம் முழுவதும் இந்த பறவைகளுக்கான அந்த உதவிகளை நம்ம செய்ய போகிறோம். எல்லா உயிரினங்களையும் நம்ம பாதுகாக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம இன்னைக்கு இயற்கை பேரிடங்களை பாதுகாக்கணும். இயற்கை பேரிடங்கள்லாம் எல்லாரையும் பாதுகாக்கக்கூடிய சூழ்நிலைக்கு ஒரு மனிதன் இருக்கிறான் அப்படின்ற ஒரு சூழ்நிலையை நம்ம வந்து இன்னைக்கு முன்வைக்கிறோம். இன்னைக்கு எல்லாருமே இங்கே இருக்கணும். மனிதனுக்கு சில இரக்கங்கள் இருக்கணும். அந்த இரக்கங்கள் வந்து எல்லாருக்கும் எல்லா உயிரினங்களுக்கும் தேவைப்படுது. அப்போ வந்து நம்ம வந்து நம்ம மட்டுமே சாப்பிடணும், நம்ம மட்டுமே வாழணுன்றதுக்கு வந்து அது சுயநலமாக நம்ம வாழ்கிறது. பொதுநலமாக வாழணுன்ற ஒரு விஷயம் வந்து எல்லாருக்குமே செய்யக்கூடிய விஷயந்தான் பொதுநலமாக வாழ்கிறது. அதனால தான் இந்த இயற்கை பேரிடங்கள்லாம் நம்ம அழியாத அளவிற்கு நம்ம வந்து பாதுகாக்கணும். இப்போ வந்து பார்த்திங்கன்னா மரங்கள்லாம் வெட்டப்படுது. இப்போ வந்து பார்த்திங்கன்னா மனிதர்களுக்காக நம்ம வந்து வெயில் தாங்க முடியாமல் ஒவ்வொரு இடத்துல கூண்டு மாதிரி அமைச்சு அங்கே வந்து நம்ம வந்து தண்ணீரோ உணவோ இதெல்லாம் வச்சு நம்ம கொடுக்குறோம். அதை தாண்டி பறவைகளுக்கு நம்ம என்ன செய்கிறோம்? அந்த பறவைகளுக்கும் நம்ம செய்யக்கூடிய தன்மையை எடுக்கணும். அந்த பறவைகளுக்கு தேவையான உணவுகளை நம்ம பூர்த்தி பண்ணணும். சமூக சேவகர் எஸ் பாரதி மோகன் அறக்கட்டளைன்னு சொல்லிட்டு நாங்கள் வந்துட்டு தினந்தோறும் ஆதரவற்றவங்க, மனநலம் பாதிக்கப்பட்டவங்களுக்கெல்லாம் நம்ம வீட்டிலேயே உணவு சமைச்சு அவங்க இருக்கிற இடத்துக்கே கொண்டு போய் கொடுத்து நம்ம பசியை போக்கிட்டு வரோம்.
மனிதர்களுக்கு மட்டுமே உணவுன்றது இல்லை, ஏன்னா எல்லா உயிரினங்களுக்கும் நம்ம வந்து உணவு வழங்கணும் அப்படின்னு சொல்லிட்டு தான் நம்ம வந்து இப்போ ஒரு முயற்சி எடுத்திருக்கோம். என்னென்னு பார்த்தீங்கன்னா, பறவைகளுக்கு நம்ம நீர் உணவுகள் நம்ம வந்து இன்றைக்கி வந்து ஒரு கூண்டு ஒன்று அமைத்து அமைத்து அதில் வந்து எல்லாத்தையும் வந்து அந்த உணவுகள் நீர்லாம் ஒரே இதுலேயே நம்ம வந்து வச்சு அது மூலமாக நம்ம வந்து அதை கொண்டு போய் ஒவ்வொரு மரத்துலேயும் வந்து செயல்படுத்தி அந்த உயிரினங்களுக்கு வந்து நம்ம வந்து இந்த உணவு வழங்குகிறோம்.
மேலே மேலே மேலே.
இப்போ வந்து இந்த கோடை காலம் வந்து அதிக வெயில் வெப்பநிலைகள் இருக்குது. இங்கே வந்துட்டு வந்து பார்த்திங்கன்னா அந்த பறவைகள்லாம் வந்துட்டு அந்த வெயில் தாக்கத்தால் அதிகமாக இறந்து போகிற சூழ்நிலைகள் இங்கே இருக்குது. இப்போ இந்த டெல்டா மாவட்டம் முழுவதும் பார்த்திங்கன்னா இப்போ வறண்ட பூமியாக இருக்குது. அதனாலேயே வந்து இந்த பறவைகளுக்கு இந்த நீர் உணவுகள் வழங்கக்கூடிய இந்த முயற்சிகளை நம்ம எடுத்திருக்கோம். இது தொடர்ச்சியாக எல்லாருமே செய்யணுங்கிறதுக்காக தான் அந்த விழிப்புணர்வுகளை நம்ம செஞ்சுட்டு வரோம். சமூக சேவர் பாரதி மோகன் அறக்கட்டளை தொடர்ந்து எல்லா உயிரினங்களுக்காகவும் உணவு வழங்குறதுக்கான முயற்சிகளை ஏன் எடுக்கிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மனிதன் வந்து தினந்தோறும் உணவு, நீர், உடை இதெல்லாம் உடுத்தலைன்னா அவன் மனிதனே இல்லை. அதை தாண்டி பறவைகள் வந்து இயற்கையான உணவுகளை அது சாப்பிட்டா மட்டும்தான் உயிர் வாழ முடியும். நீர், அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா அது வயல்வெளியிலலாம் போயிட்டு அது இயற்கையான அந்த உணவுகளை சாப்பிட்டா மட்டும்தான் அது அது இப்போ வந்து ரொம்ப இந்த கோடை காலத்தில் ரொம்ப கடுமையாக இருக்குது. அந்த அந்த பறவைகள்லாம் இறந்து போகிற சூழ்நிலை இருக்கிறதுனால தான் இந்த முயற்சிகளை எடுத்திருக்கோம். தொடர்ந்து வந்து இப்போ வந்து இது கிட்டத்தட்ட ஒரு இருபது டின்னு நாங்கள் வந்து அமைச்சு அதில் வந்து உணவுகள் வச்சு நீர் வச்சு அது வந்து நம்ம வந்து எல்லா இடத்துலையும் மாட்டிட்டு வரோம். இப்போ தொடர்ந்து ஒரு நூற்றுக்கும் மேற்பட்ட இடத்துல நம்ம வந்து வச்சு மாவட்டம் முழுவதும் இந்த பறவைகளுக்கான அந்த உதவிகளை நம்ம செய்ய போகிறோம். எல்லா உயிரினங்களையும் நம்ம பாதுகாக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம இன்னைக்கு இயற்கை பேரிடங்களை பாதுகாக்கணும். இயற்கை பேரிடங்கள்லாம் எல்லாரையும் பாதுகாக்கக்கூடிய சூழ்நிலைக்கு ஒரு மனிதன் இருக்கிறான் அப்படின்ற ஒரு சூழ்நிலையை நம்ம வந்து இங்கே இன்னைக்கு முன்வைக்கிறோம். இன்னைக்கு எல்லாருமே இங்கே இருக்கணும். மனிதனுக்கு சில இரக்கங்கள் இருக்கணும். அந்த இரக்கங்கள் வந்து எல்லாருக்கும் எல்லா உயிரினங்களுக்கும் தேவைப்படுது. அப்போ வந்து நம்ம வந்து நம்ம மட்டுமே சாப்பிடணும், நம்ம மட்டுமே வாழணுன்றதுக்கு வந்து அது சுயநலமாக நம்ம வாழ்கிறது. பொதுநலமாக வாழணுன்ற ஒரு விஷயம் வந்து எல்லாருக்குமே செய்யக்கூடிய விஷயந்தான் பொதுநலமாக வாழ்கிறது. அதனால தான் இந்த இயற்கை பேரிடங்கள்லாம் நம்ம அழியாத அளவிற்கு நம்ம வந்து பாதுகாக்கணும். இப்போ வந்து பார்த்திங்கன்னா மரங்கள்லாம் வெட்டப்படுது. இப்போ வந்து பார்த்திங்கன்னா மனிதர்களுக்காக நம்ம வந்து வெயில் தாங்க முடியாமல் ஒவ்வொரு இடத்துல கூண்டு மாதிரி அமைச்சு அங்கே வந்து நம்ம வந்து தண்ணீரோ உணவோ இதெல்லாம் வச்சு நம்ம கொடுக்குறோம். அதை தாண்டி பறவைகளுக்கு நம்ம என்ன செய்கிறோம்? அந்த பறவைகளுக்கும் நம்ம செய்யக்கூடிய தன்மையை எடுக்கணும். அந்த பறவைகளுக்கு தேவையான உணவுகளை நம்ம பூர்த்தி பண்ணணும். அதுக்காக தான் இந்த விழிப்புணர்வான ஒரு விஷயத்தை நம்ம பண்ணுறோம். இந்த மயிலாடுதுறை.